வணக்கம் மக்களே, எதிர்பாராத திருப்பங்களோட அதிகாரப்பூர்வ இந்திய அணி அறிவிக்கப்பட்டிருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சாம்பியன் டிராபி போட்டிக்கான இந்திய அணியோட அதிகாரப்பூர்வ அணி அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்திய அணியோட நட்சத்திர பந்து வீச்சாளர் bumrah அடுத்த வாரம் துபாயில தொடங்க இருக்கக்கூடிய சாம்பியன் டிராபி போட்டியிலிருந்து விலகிறதா பிசிசிஐ அறிவிச்சிருக்காங்க. இது ரசிகர்களுக்கு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. முதுகு பகுதியில ஏற்பட்ட காயம் காரணமா அவர் தொடர்ல இருந்து விலகிறதா தெரிவிக்கப்பட்டிருக்கு. அவர் இல்லாதது சாம்பியன் டிராபி போட்டிக்கான இந்திய அணியோட பிளேயிங் லெவல்ல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நம்பப்படுது. கடந்த ஆண்டு இந்திய அணி T20 உலக கோப்பையை வாங்குறதுல முக்கிய பங்காற்றி இருந்தாரு bumrah. தொடர் நாயகன் விருதையும் bumrah தான் வாங்கியிருந்தாரு. பெங்களூர் நேஷனல் cricket அகாடமிக்கு bumrah சென்று இருக்கிறதாகவும் அங்க அவரை பரிசோதனை பண்ணி தான் தகவல் அறிக்கை கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி தகவல் வெளிவந்துச்சு. இப்போ அறிக்கை வெளியிட்டு இருக்கக்கூடிய நிலையில bumrah இன்னும் முழுசா குணமாகல அப்படின்றது தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் bumrah சாம்பியன் டிராபி தொடர்ல இருந்து விலகி இருக்காரு. bumrah இல்ல அப்படின்றது இந்திய அணிக்கு மிகப்பெரிய இழப்பு தான். முன்னாடி சாம்பியன் டிராபி போட்டிக்கான 15 வீரர்கள் அடங்கிய உத்தேச அணியை பிசிசிஐ அறிவிச்சிருந்தாங்க. அதுல ஜஸ்பிரித் bumrah வோட பெயர் இடம்பெற்றிருந்துச்சு. இந்த நிலையில அவரோட விலகலுக்கு பிறகு வெளியாகி இருக்கக்கூடிய வீரர்களுக்கான அறிவிப்புல தமிழக வீரர் வருண் சக்கரவர்த்தியும் அணியில இடம்பெற்றிருக்காரு. இது தமிழக cricket ரசிகர்கள் மத்தியில மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. வருண் சக்கரவர்த்தியோட சேர்க்கை தான் எல்லாருக்குமே ஆச்சரியத்தை கொடுத்திருக்கு. ஏன்னா இப்போ சாம்பியன் டிராபி தொடருக்கான அணியில அவரோட சேர்த்து 5 சுழற்பந்து வீச்சாளர்கள் இருக்காங்க. ஒரு சுழற்பந்து வீச்சாளருக்கு பதிலா வருண் சக்கரவர்த்தி சேர்க்கப்படுவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில jaiswal உக்கு பதிலா வருண் சக்கரவர்த்தி சேர்க்கப்பட்டதுதான் வியப்ப கொடுத்திருக்கு. bumrah காயம் காரணமா போட்டியில இருந்து விலகியதை அடுத்து சாம்பியன் டிராபில அவருக்கான மாற்று வீரரா ஹர்ஷித் ராணாவை பிசிசிஐ அறிவிச்சிருக்காங்க. இப்போ நடந்து வரக்கூடிய இங்கிலாந்து அணிக்கு எதிரான ஒருநாள் தொடர்ல தான் அவர் சர்வதேச ஒருநாள் போட்டிகள்ல அறிமுகமானாரு. அதோட எஸ்எஸ்பி jaiswal உக்கு பதிலாக தான் தமிழக வீரர் வருண் சக்கரவர்த்தி உள்ள வந்திருக்காரு. ராணா நல்ல பவுலிங் போட்டு விக்கெட்ஸ் எடுத்தாலுமே ஓவர் எக்ஸ்பென்சிவா இருக்காரு. ரன்களை வாரி வழங்கிட்டு இருக்காரு. இருந்தாலுமே ராணாக்கு தான் கம்பீர் தொடர்ந்து வாய்ப்புகளை கொடுத்துட்டு இருக்காரு. jaiswal பாத்தீங்கன்னா மாற்று வீரர் பட்டியல்ல சேர்க்கப்பட்டிருக்காரு. ஸ்குவாட்ல இருந்து அவரை நீக்கிட்டு அவருக்கு பதிலா வருண் சக்கரவர்த்தியை உள்ள கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கு பதிலா jaiswal ல மாற்று வீரர் பட்டியல்ல சேர்த்திருக்காங்க. அதே மாதிரி முகமது சிராஜ் மற்றும் சிவம் தூபே இவங்க ரெண்டு பேருமே மாற்று வீரர் பட்டியல்ல இடம் பிடிச்சிருக்காங்க. இவங்க 3 பேருக்கும் எப்படியும் அணியில இடம் கிடைக்க போறதில்ல. வெறும் கண் துடைப்புக்காக தான் இதெல்லாம் வச்சிருக்காங்க. இருந்தாலும் ஏதாவது ஒரு வீரர்கள் காயம் ஏற்படுற சூழ்நிலை ஏற்பட்டுச்சுன்னா இவங்க உள்ள போவாங்க. இதுக்கு முன்னாடி அறிவிக்கப்பட்ட ஸ்குவாட்ல முகமது சிராஜ் இடம் பெறல. ஆனா இந்த ஸ்குவாட்ல சிராஜ மாற்று வீரர்கள் லிஸ்ட்ல சேர்த்திருக்காங்க பிசிசிஐ. ஷமியும் இப்பதான் காயத்துல இருந்து குணமாகி வந்திருக்காரு. இருந்துமே அவரோட பழைய ஃபார்ம் இன்னும் திரும்பல அப்படின்னு தான் சொல்லணும். T20 மற்றும் ODI தொடர்கள்ல ஷமியோட பெர்ஃபார்மன்ஸ் அவ்வளவு பெருசா சொல்லிக்கிற அளவுக்கு இல்ல. ராணாவுமே ரன்களை வாரி வழங்கிட்டு இருக்காரு. இப்போதைக்கு ஒரே நம்பிக்கையா அர்ஷ்தீப் சிங் மட்டும்தான் இருக்காரு அணியில. அதனால எதுக்கும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சிராஜ உள்ள கொண்டு வந்திருக்காங்க.
இப்போ இந்திய அணியோட 15 பேர் கொண்ட ஸ்குவாட்னு பார்த்தோம்னா கேப்டனா rohit sharma, வைஸ் கேப்டனா subhman gill, virat kohli, ஸ்ரேயஸ் ஐயர், விக்கெட் கீப்பர்களா kl rahul, rishabh pant, Hardik Pandya, Axar Patel, Washington Sundar, Kuldeep Yadav, Harshit Rana, Mohammed Shami, Arshdeep Singh, Ravindra Jadeja மற்றும் வருண் சக்கரவர்த்தி. இதுதான் சாம்பியன் டிராபிக்கான இந்தியாவோட அதிகாரப்பூர்வ அணி. நன்றி, வணக்கம்.